வணக்கம். குறளின் குரல் பகுதியில் கற்பது தமிழ் நிகழ்வுக்காக தினம்தோறும் உங்களை காலை 7 மணி அளவிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய மகான்கள் கிட்டெல்லாம் போய் சில பேர் கேட்பாங்க, எனக்கு சந்தோஷமும் வேணாம், வெற்றியும் வேணாம், நிம்மதி தான் வேணும்பாங்க. இது என்னது, சந்தோஷத்தை கேட்காம நிம்மதியை கேட்கிறாரு அப்படின்னு கேட்டா, இந்த சந்தோஷம் அல்லது மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியது. நீங்க யோசிச்சு பாருங்க, மகிழ்ச்சியில சந்தோஷத்துல ஒரு வகை சோர்வு வந்துடும், ஒரு வகை கர்வம் வந்துடும், ஒரு வகை மறதி வரும். அது ரொம்ப ரொம்ப அபாயமானது. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். மகிழ்ச்சி, அதுக்கு எதிராக கோபம் இருக்கு, அளவு கடந்த கோபம், வெகுளி, வெகுளினா கோபம். இறந்த வெகுளியின் தீதே, அளவு கடந்த எல்லையில்லாத கோபத்தை காட்டிலும் எது தீமையானது? இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. வெற்றியில எல்லோருக்குமே ஒரு விதமான மறதி வரும். ஏன் மறதி வருது? கர்வம் வந்துடும். நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம வந்துட்டோம், பெரிய ஆளாயிட்டோம், நின்னுட்டோம், இதெல்லாம் ஒரு மனிதனுடைய தலையில கர்வத்தை கொடுக்கும். கர்வம் எதை கொடுக்கும்? மறதியை கொடுக்கும். என்ன மறதி? அடுத்து என்ன செய்யணும், அடுத்து இந்த வெற்றி பெறுவதல்ல முக்கியம், வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது தான் முக்கியம். கார்ல ஏறுறது முக்கியம் இல்லை. அதாவது ஒரு கார் வாங்கி கார்ல ஏறி போறது அவ்வளவு முக்கியம் இல்லை. ஏறின கார்ல இருந்து வாழ்நாள் முழுக்க இறங்காம இருக்கணும், அந்த அளவுக்கு வறுமை வராம பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம அப்படி பார்க்குறோமா? நம்ம தான் யோசிக்கணும். பல பேர் இன்னைக்கு பாருங்க, கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ, கொண்ட குணமும் மாறி போனவர்கள் எத்தனையோ, இல்லையா? எவ்வளவோ பெரிய சாம்ராஜ்யங்கள் அழிந்து போயிருக்கின்றன, பெரிய பெரிய சர்வாதிகாரிகள் அழிந்து போயிருக்கிறார்கள். அது ஹிட்லரோ முசோலினியோ நெப்போலியனோ, ஏன் அவங்கெல்லாம் வெற்றியினாலே வருகிற மமதையை கையாள தவறிவிட்டார்கள்.
ஜெயிச்சிட்ட உடனே ரொம்பவும் அது குறித்த சந்தோஷத்தில் ஆழ்ந்துடக்கூடாது. ஏன்னா மகிழ்ச்சியில ஒரு வகை சோர்வு வரும். உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. ஏன் வேற என்ன? நான் யார் தெரியுமா? அசுரர்கள் வரம் கேட்குறாங்க. இப்போ தீபாவளி கொண்டாடுறமே, என்ன அடிப்படை? நரகாசுரன் என்கிற அசுரன் என்னுடைய அம்மாவினால் தான் எனக்கு சாவு வர வேண்டும்னு ஒரு வரம் கேட்டுட்டான். பிரம்மாவும் கொடுத்துட்டார். இவனுக்கு என்ன சந்தோஷம்? பையன் அம்மாவை கொல்லலாம், ஆனா அம்மா எந்த ஒரு அம்மாவுமே பையனை கொல்ல மாட்டா. நரகாசுரன் என்ன நினைச்சிட்டாரு? பூமாதேவியான தன்னுடைய அம்மா தன்னை கொல்லவே மாட்டாள், எனக்கு மரணமே இல்லை அப்படிங்கிற கர்வத்தோட இஷ்டத்துக்கும் ஆடுனான். தேவர்களை எல்லாம் கஷ்டப்படுத்துனா. தேவர்கள் போய் பெருமாள் கிட்ட சொன்னாங்க. பெருமாள் என்ன பண்ணாரு? பூமாதேவியினுடைய அம்சமான சத்தியபாமாவை கூட்டிக்கிட்டு சண்டைக்கு போனார். பெருமாள் நரகாசுரனை ஜெயிக்க முடியல. நரகாசுரன் பெருமாளை தோக்கடிச்சான். கூட இருந்த சத்தியபாமா, ஆஹா என் வீட்டுக்காரரை தோக்கடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வில்லையும் அம்பையும் எடுத்து நரகாசுரன் மேல விட்டாங்க. சத்தியபாமா யாரு? பூமாதேவியோட அம்சம். பூமாதேவி யாரு? நரகாசுரன் அவனுடைய அம்மா. இவன் என்ன வர வாங்கியிருக்கான்? அம்மா கையால தான் எனக்கு சாவுன்ட்டு அம்பு விட்டாங்க சத்தியபாமா, செத்துட்டான் நரகாசுரன். இதுதானே கருத்து. அப்ப எதனால நரகாசுரன் வீழ்ந்தான்? உவகை மகிழ்ச்சியின் சோர்வு, இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. அந்த வரம் வாங்கிட்டோங்கிற கர்வத்துல, திமிருல, ஆணவத்துல ஒரு மகிழ்ச்சி, அதுல வர்ற ஒரு அலட்சியம், ஒரு சோர்வு, என்ன ஆயிடும் பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். அப்புறம் அடி உழுகிற பொழுதுதான் தன்னோட முதுகுல அடிக்கிறதுக்கு ஒரு பிரம்பு இருக்குது, நம்மளுக்கு ஒரு முதுகு இருக்குதுங்கிறதே தெரியுது. அதனாலதான் வள்ளுவர் எச்சரிக்கை பண்றார். என்ன எச்சரிக்கை பண்றார்? ஜாக்கிரதை. ராவணன் ஆடாத ஆட்டம் ஆடினான், ராவணனுடைய மரணம் பிறந்தது. என்னங்க இது? ராவணனுடைய மரணம் பிறந்ததுன்னா சீதை பிறந்ததை கம்பன் சொல்றார். சீதை பிறந்தாள் அப்படின்னு சொல்லல, ராவணனுடைய மரணம் பிறந்தது அப்படிங்கிறார். சீதை பிறந்து ராவணன் சாகிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனா ஆரம்பம் சீதை பிறந்தது தானே, அந்த மாதிரி தான். எனவே தான் திரும்ப திரும்ப வள்ளுவர் சொல்றது அதுதான். வெற்றியினாலே வெற்றியை கையாள தெரிய வேண்டும்.
அதனால தான் பல பேர் மகிழ்ச்சியை விட நிம்மதி நல்லதுங்கிறாங்க. ஏன்? நீங்கள் வெற்றி அடைஞ்ச அன்னைக்கு ஒழுங்காக சாப்பிட்டீங்களா? கிடையாது. ஒழுங்காக தூங்குனீங்களா? கிடையாது. ஏன்? வெற்றி உங்கள் தலையை பாதிச்சிருச்சு, உங்கள் மனசை பாதிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படி வெற்றி உங்களை பாதிக்கலைன்னா உங்களால் ஒழுங்காக சாப்பிட முடியும், ஒழுங்காக தூங்க முடியும். என்னைக்கு உங்களால் ஒழுங்காக, எந்த வெற்றியினால் உங்களால் ஒழுங்காக தூங்கவும் சாப்பிடவும் முடியலையோ அன்னைக்கு நீங்கள் வெற்றியை கையாள தெரியவில்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும்? ஒரு மறதி வரும், சோர்வு வரும், தோற்று போவதற்கு அதுதான் ஆரம்பம். அது கோபத்தை விட மோசமானது. எது? ஜெயிப்பினாலே வருகிற வெற்றி. அதனால தான் மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, கடவுள் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று என்கிறார் கவியரசர் கண்ணதாசன். யோசிச்சு பார்த்துக்கோங்க. வெற்றியை கையாள தெரிந்து கொள்ளுங்கள். வெற்றியின் போது, வெற்றிக்கு பிறகு எந்த மயக்கத்திலும் மாட்டிக்கொள்ளாதீர்கள். மாட்டினீங்க அந்த மயக்கம் நிரந்தர மயக்கமாக மாறிப்போகும். எனவே ஜாக்கிரதை என்றுதான் வள்ளுவர் எச்சரிக்கை செய்கிறார். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.